IF Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிரபாஸ் அவர்களுடைய நடிப்புல தற்போது Kalki திரைப்படம் வெளிவந்திருக்கு. இந்த திரைப்படத்தை நிறைய பேர் கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. காரணம், இந்த படத்துல நிறைய ஸ்டாரிங்ஸ் இருக்காங்க. எப்படி இருக்கு அப்படின்றத மக்கள் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
நல்லா இருக்கு ப்ரோ, நல்லா இருக்கு படம், நல்லா இருக்கு.
இவரு kamalhaasan வந்து படத்துல கெஸ்ட் அப்பியரன்ஸ் பண்ணிருக்காரு.
சூப்பராக இருக்கு, அது நல்லா இருக்கு, ஒர்க் அவுட் ஆயிருக்கு, எல்லாமே நல்லா இருக்கு.
இல்ல, எல்லா ஆடியன்ஸுமே பாக்குற அளவுக்கு இருக்கா படம்? இல்ல
எல்லாமே நான் பேன் இண்டியாவில் பார்க்கலாம், நல்லா தான் இருக்கு.
இப்ப சயின்ஸ் ஃபிக்ஷன்ன்றாங்க, அந்த அளவுக்கு இருக்கா?
சயின்ஸ் பிக்சராக தான் நம்மளோட ஓல்டு மகாபாரதை வச்சுட்டு அப்படியே பேஸ் பண்ணி இப்போ இருக்கிற ப்ரெசென்ட்ல என்ன நடக்குதோ எல்லாமே A to Z எல்லாம் காமிச்சிருக்காங்க.
அந்த ஒர்க் வந்து நல்லா பண்ணிருக்காங்க படத்துல.
நல்லா தான் பண்ணியிருக்காங்க, நல்லா பண்ணியிருக்காங்க.
குழந்தைங்களாம் இந்த படம் என்ஜாய் பண்ற அளவுக்கு இருக்கா?
கண்டிப்பாக தாராளமாக என்ஜாய் பண்ணுவாங்க. தெரியாத விஷயத்த கூட தெரிஞ்சுப்பாங்க, நிறைய விஷயம் இருக்கு.
மியூசிக்லாம் எப்படி இருக்கும்?
நல்லா இருக்குது, பிஜிஎம் நல்லா இருக்கு, நல்லா தான் பண்ணியிருக்காங்க. அவரதும் நல்லா தான் இருக்கு. நான் சொல்றது
அவருக்கு நிறைய இப்போ தொடர்ந்து ஃபெயிலியர் தான் வந்துச்சு. இந்த படம்
இல்லை இல்லை இல்லை, இது மாசு தான். நல்லா நீங்கள் பார்த்துட்டு சொல்லுங்க, படம் பார்த்து நீங்கள் பார்த்துட்டு சொல்லுங்க. நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு.
அவர் படத்துல வந்திருக்காரா? அது
வந்திருக்காரு. அது நல்லா, அவர் நல்லா, அவர் பண்ணுறது ரோல் நல்லா இருக்கு.
என்ன விஷயம் சொல்லியிருக்காங்க படத்துல?
படத்தில் வந்து அதாவது படம் பார்த்தா தான் சொல்ல முடியும். அதில் நம்ம இஷ்டத்துக்கு சொல்லிட்டு அப்புறம் இதை அது கொள்ளப்படக்கூடாது.
பிரபாஸ் நல்லா நடிச்சிருக்காரா படத்துல?
அது தெலுங்கு படத்தோட எதிர்பார்க்குற மாதிரி பண்ணியிருக்காரு அவர். தமிழ் படத்து மாதிரி பண்ணல அவர்.
குழந்தைங்களாம் நல்லா பார்க்கலாமா அந்த படம்?
பார்க்கலாம், குழந்தைங்களாம் பார்க்கலாம்.
ப்ரோ செம்ம கான்செப்ட், வேற லெவல்ல இருந்தது.
kamalhaasan இதுல வந்து கெஸ்ட் அப்பியரன்ஸ் போல இருக்கு.
கெஸ்ட் அப்பியரன்ஸ்லாம் இல்லை ப்ரோ. செகண்டுக்கு வந்து லீட் அவர் தான் வில்லனே, மெயின் வில்லனே அவர் தான். இந்த கலியுகம் சொல்றாங்களே அவர் தான் அந்த கலியே. ஸோ அவர் செகண்ட் பார்ட் 2க்கு தான் வெயிட்டிங் இப்போ. செம்மையா இருக்கும் போல அது.
கண்டிப்பா வந்துட்டு ஒரு பிரபாஸ் வந்து ஒரு சக்சஸா இருக்குமா அந்த படம்?
செம்ம கம்பேக்கா இருக்கும் இது.
ஏன்னா இது வரைக்கும் நிறைய வந்துட்டு
எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு ஃபேண்டசி மூவிஸ் பொதுவாக ரொம்ப பிடிக்கும். இது பார்த்தீங்கன்னா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்க்கும் அஸ்வத்தாமாக்கும் நடக்கிற ஒரு போர் மாதிரி இருந்தது. அந்த கான்செப்ட் எல்லாம் நிஜமாவே வேற லெவல் கான்செப்ட், அது நல்லாவே பண்ணியிருந்தாங்க.
இது வரைக்கும் பார்த்தது மாதிரி இருக்கா இல்ல புதுசா இருக்கா?
புதுசு, ஓவராலாக புதுசு தான் இது. உங்களுக்கு இதுவே கண்டென்ட்டே புதுசு தானே உங்களுக்கு.
ஓகே ஓகே, இது வரைக்கும் பார்க்காத ஒரு
பார்க்காத சினிமா தான். இந்தியன் மூவில இப்படி ஒரு மூவி வந்து நிஜமா ஒரு ட்ரேட்மார்க் மூவி, சூப்பராக பண்ணியிருக்காங்க, செம்மையா இருந்தது.
ஒர்க்லாம் நல்லா பண்ணிருக்காங்களா டெக்னிக்கல்? கண்டிப்பா இந்த படம் ஒரு குழந்தைங்களுக்குலாம் என்ஜாய்மெண்ட்டா இருக்கிற மாதிரியான.
குழந்தைங்களுக்கு கொஞ்சம் கதை சொல்லிட்டு கூப்பிட்டுன்னு போனா புரியும், இல்லைன்னா புரியாது.
ஓகே ஓகே,
கொஞ்சம் அந்த இதெல்லாம் மகாபாரதம் எல்லாம் சொல்லிட்டு கூப்பிட்டுன்னு போனா டெஃபினட்டா புரியும்.
எல்லாருமே படம் பார்க்கும்போது மகாபாரதம் கதைகள்லாம் தெரிஞ்சுட்டு போனா கொஞ்சம் ஈஸியா கனெக்ட் ஆகும்.
மகாபாரதம் தெரிஞ்சுட்டு போனா ரொம்ப சூப்பரா இருக்கும். அவங்க எக்ஸ்பெக்டேஷன் வந்து ஃபுல்ஃபில் ஆயிடும் தெரிஞ்சுட்டு போனா.
இல்ல
ஆக்சுவலி படம் செம்மையாக இருக்குது. எல்லாரும் வந்து பார்க்க வேண்டிய படம். எப்படின்னா, இந்த ஒரு பெரிய கதை எழுதிட்டு வந்து சும்மா சேர்க்கணும் அப்படின்லாம் எடுக்கல, சூப்பராக எடுத்திருக்காங்க.
ஒரு சயின்டிபிக் கதை வந்து அந்த சயின்ஸ் ஃபிக்ஷன் கரெக்டா
ஆக்சுவலி பீரியட் வந்து ரொம்ப ஃபியூச்சரிஸ்டிக்கான படங்க. அது வந்து மகாபாரதத்துலேருந்து ஒரு லிங்க் கொடுத்துருக்காங்க, சூப்பராக இருக்குது அதெல்லாம். அது வந்து பொறுமையாக உட்காந்து பார்க்குறவங்களுக்கு பிடிக்கும். ஆக்ஷன் இதெல்லாம் வந்து சூப்பராக எடுத்திருக்காங்க. ஒரு இடத்துல பிசுறும் தட்டல, சூப்பராக எடுத்திருக்காங்க. கன்ஃபார்மாக ஃபேமிலியோட எல்லாரும் வந்து பார்க்கலாம். மைண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கணும், இது வந்து ஒரு பீரியாடிக்கல் மூவி மாதிரி வந்து இது வந்து ஃபியூச்சரிஸ்டிக் படம்னு ஃபிக்ஸ் ஆகி வந்து பார்த்தா எல்லாருக்கும் பிடிக்கும்.
இப்போ மகாபாரதம் கதை வந்து தெரிஞ்சு போனாதான் அந்த படம் கன்வே ஆகுமா இல்லை நார்மலாக போனா?
இது இல்லை இல்லை, அதெல்லாம் ஆக்சுவலி அந்த அவங்க எடுத்த நாட்டு வந்து எல்லாருக்குமே தெரியும். யூஸ்வலாக மகாபாரதத்தில் மெயினான ஒரு சீன் எடுத்து தான் இதில் லிங்க் பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் பார்த்தா எல்லாருக்குமே புரியும், ஓ இந்த சீன்லேருந்து இது லிங்க் ஆயிருக்குன்னு எல்லாருக்கும் தெரியும்.
குழந்தைங்களாம் பார்க்கலாமா?
யா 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 குழந்தைங்கள்லாம் பார்க்கலாம். 3Dயில் சூப்பராக இருக்குது படம்.
KamalHassan அவரோட ரோல் எந்த அளவுக்கு இருக்கு பார்க்க?
ஆக்சுவலி அவர் தான் யூஸ்வலாக தெரியும்ல, அவர் தான் மெயின் வில்லனாக சொல்லியிருந்தாங்க. அவர் ஸ்டார்டிங் ஒரு சீன் வரும், முடியல ஒரு சீன் வரும், ரெண்டுமே சூப்பராக இருக்கும். எல்லாமே கூஸ் பம்ஸாக இருக்கும். அவர் பேசுகிற டைலாக்லாம் சூப்பராக இருக்கும்.
கண்டிப்பா ஒரு சூப்பரான கேரக்டர் கொடுத்துருக்காங்களா?
யா யா ஆக்சுவலாக செகண்ட் பார்ட்டுக்கு பயங்கரமான லீடு கொடுத்துருக்காங்க. அது கன்ஃபார்மாக பார்க்கணும்.
பிரபாஸ்க்கு நிறைய தொடர்ந்து ஃபெயிலியர் தான். இந்த படம் வந்துட்டு ஒரு கம்பேக்.
ஆக்சுவலி பிரபாஸ் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலி கதை நாயகனுங்க பிரபாஸ் இந்த படத்தில். அவர் வந்து மெயினாக கதையை வச்சுட்டுலாம் வரல. அது ஒரு பெரிய கதை போகுது, அதில் ஒரு பார்ட் வராரு. கடைசியாக வந்து பிரபாஸை தான் வந்து ஷோல்டரில் தூக்கி வைக்கிறாங்க படத்தை.
ஓகே, இந்த படத்துல அதிகமா பேசப்பட்டது பிரபாஸா கமலஹாசனா?
அது வந்து பயங்கரமாக ஒர்க் அவுட் ஆயிருக்கு. ஈக்குவலாக இருக்குங்க. ஏன்னா ரெண்டு பேரோட கேரக்டர் அப்படி தான் இருக்கு. ஆனால் அதிகமாக பேசுறது வந்து தீபிகாவும் அமிதாப் பச்சனை பற்றி தான் அதிகமாக பேசுவாங்க.
ஓகே
ஏன்னா அவங்க ஃபர்ஸ்ட் பார்ட்டை வந்து தூக்கி நிற்கிறது அவங்க தான். அது எனக்கு தெரிஞ்ச அடுத்த பாட்டில் வந்து அப்படியே கமலுக்கும் பிரபாஸுக்கும் மாறிடுவாங்க.
ஓகே
ஏன்னா அவங்களோட பாட்டு இதோட கொஞ்சம் ஓவர் ஆகிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் இவங்க தான் தூக்கிட்டு போகிற மாதிரி இருக்கும்.
அதனால கண்டிப்பா வந்து ஒரு பாக்குற ஆடியன்ஸ்க்கு ஒரு என்ஜாய்ஃபுல்லாவும் இருக்கும், பிளஸ் ஒரு மெசேஜா வந்து கன்வே பண்ண மாதிரி இருக்கும்.
மெசேஜ் எல்லாம் ஒன்றும் இல்லைங்க. இது வந்து இது தனி யூனிவர்ஸ். இவர் வந்து ஒரு தனி யூனிவர்ஸ் கிரியேட் பண்ணியிருக்காரு. அந்த யூனிவர்ஸ்குள்ள இருக்க கேரக்டர்ஸ் மாதிரி தான் இதை பார்க்கணும்.
அந்த கதை புரிஞ்சு ஒரு ஜாலியான ஒரு படம்ன்றத தாண்டி ஒரு நல்ல புதுசா ஒரு
யா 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 இது எக்ஸ்பீரியன்ஸ் தான் படம் வந்து, இது கிடையாது. எப்படி சொல்லாங்க, இது வந்து நான் நாட்டுக்கு இது சொல்ல வராங்க அதெல்லாம் கிடையாது. இது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். மகாபாரதம் இது எல்லா சீன்ஸ் எல்லாம் வரும்போதெல்லாம் நல்லா இருக்கும்.
எக்ஸ்பீரியன்ஸ்
யா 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 டப்பிங் படம் பார்த்த மாதிரி இல்லை. அது ஒன்று. நான் தமிழில் தான் பார்த்தேன். டப்பிங் படம் பார்த்த மாதிரிலாம் இல்லை. ரொம்ப ரொம்ப நேச்சுரலாக இருந்தது. ஒவ்வொரு ஃப்ரேமும் சூப்பராக வச்சுருக்காங்க. பார்க்கும் போதே வந்து ஓபி அடிக்கலை, சும்மா ஏதோ எடுக்கணும்னு எடுக்கலை, பார்த்தாலே தெரியுது. ஒவ்வொரு சீனும் செம்மையாக பண்ணியிருக்காங்க. கடைசியில் வந்து பிரபாஸ் ஷோல்டரில் தான் படமே நிற்கிது. ஃபர்ஸ்டெல்லாம் வந்து பிரபாஸ் வரும்போதெல்லாம் கொஞ்சம் நார்மலாக இருக்கும். ரொம்ப மாஸ் சீனெல்லாம் கிடையாது.
இந்த படத்தை அவர் தான் லீட் பண்ணியிருக்காரு. கண்டிப்பா இந்த படத்தை அவர் தான் லீட் பண்ணியிருக்காரு.
புரியல. ஏன் கடைசியாக அவர் தான் தூக்கி ஷோல்டர் நிறுத்துறாரு படத்தை. கன்ஃபார்மாக எல்லாரும் பார்க்கலாம், பார்க்கணும். ஒரு பிரம்மாண்டமான படம். இப்போ இந்த டைமில் இது மாதிரி படம் வரல எதுவும் ஆக்சுவலி.
உள்ள வந்திருக்காரு. அது எப்படி இருக்கு புதுசா பாக்குறப்ப?
செம செம ப்ரோ. சான்ஸே இல்ல. அவரோட நிறைய கேரக்டர் பண்ணியிருக்காரு. இது ஒன் ஆஃப் அ கைண்ட் கண்டிப்பா.
சயின்ஸ் ஃபிக்ஷன்ன்றாங்க, படம் ஒர்க் அவுட் நல்லா பண்ணியிருக்காங்களா?
ம். இல்ல செம சிஜிலாம் சொல்லியே ஆகணும். இந்த ஸ்டாண்டர்ட்ல வந்து செம்மையா குடுத்துருக்காங்க. ரீசென்ட் டைம்ஸ்ல ஒரு நல்ல ஒரு இது நல்ல சிஜி ஒர்க் இதுதான் சொல்லலாம் இந்தியன்ல.
ஆடியன்ஸோட எக்ஸ்பெக்டேஷனை ஃபுல்ஃபில் பண்ண மாதிரி இருக்கா?
எனக்கு ஃபுல்ஃபில் பண்ணியிருக்கு. நான் ட்ரெய்லர்ல என்ன பார்த்தேனோ, அது எப்படி எக்ஸ்பெக்ட் பண்ணி வந்தேனோ அந்த இது நல்லாவே குடுத்துருக்காங்க.
இந்த படத்துல அதிகமா பேசப்படுது கமலஹாசனா இல்ல பிரபாஸா?
பிரபாஸ் ரியல் ஈக்குவலா குடுத்துருக்காங்க. சில எல்லாருக்குமே அது ஈக்குவல் ஸ்பேஸ் இருக்கும் உங்களுக்கு. ஒரு பாயிண்ட்ல தான் அமிதாப் பச்சன பத்தி இது ஒரு சீன்ஸ் இருக்கும்.
தீபிகா வந்து
தீபிகா தீபிகா படுகோன் வந்து இன்டர்வல்ல வந்து அவங்களோட இத காட்டியிருக்காங்க. எல்லாருக்குமே அவங்க ஈக்குவலா இது குடுத்துருக்காங்க. நல்லா பண்ணியிருக்காங்க.
கண்டிப்பா ஈக்குவல் கேரக்டர்ஸ் எல்லாருக்குமே.
கண்டிப்பா, கண்டிப்பா எல்லாமே இருக்கு. ம்.
குழந்தைங்களாம் இந்த படம் பார்க்கலாமா? எல்லா விதமான ஆடியன்ஸ்.
ம். பார்க்கும், பார்க்கும். பார்க்கலாம். எல்லாமே பார்க்கலாம்.
இப்போ மகாபாரதம் கதையை சொல்லியிருக்காங்கன்றாங்க, அந்த கதை தெரிஞ்சவங்க அந்த படம் புரியுமா இல்ல எல்லாருக்குமே?
ம். ம். தெரிஞ்ச இன்னும் இதை கனெக்ட் ஆகும், தெரியலனா கூட அது கனெக்ட் ஆகும். தெரிஞ்சா இன்னும் நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், புரிஞ்சு பார்க்கலாம். தெரியாதவங்களுக்கும் ஈஸியாக கனெக்ட் ஆகிடும். சரி, இந்த ரெண்டு கேரக்டர் தான் ஓகே, ஈஸியாக கனெக்ட் பண்ண முடியும். அது ஒன்றும் பெரிய இது.
He has some less screen time, but very good.
Okay, what about Prabhas?
Very good. Next level. Awesome.
CG works are awesome.
Next level, yeah.
All type of audience are watch this movie.
Yeah, everyone can watch it, and everyone should encourage such movies.
What is the story tell in the movie? Particular.
It's about Kalki itself. <laughs> If you know mythology, you'll understand.
It's convey to all audience.
Yeah, everyone can easily understand, and know so many surprise elements are there.
Okay, how much rating you will give for out of 10?
10, I'll give 9, definitely. 9. That too one I am removing because of less screen time of Prabhas, that's all. Yeah.
ஒரு ஃபியூச்சர் அண்ட் லைக் ஹிஸ்டாரிக்கல் எல்லாம் சேர்த்து எடுத்த ஃபிலிம். ஸோ அதை பார்க்கணும்.
Science fiction கரெக்டாக கன்வே பண்ணியிருக்காங்க.
எல்லாமே கரெக்டாக பண்ணியிருக்காங்க.
சிஜி ஒர்க்லாம் படத்தில் எப்படி இருக்கு?
விஎஃப்எக்ஸ் எல்லாமே தான். ஹிஸ்டாரிக்கல் அண்ட் ஃபியூச்சர் ரெண்டுத்தையும் சேர்த்து எடுத்த ஃபிலிம் இது.
கமலஹாசன் உள்ள படத்துல இருக்காரு. எந்த அளவுக்கு அவருடைய கேரக்டர் இருக்கு படத்துல?
கமல்ஹாசன் வந்து ஆன்டோகனிஸ்ட்னால அவரும் பெஸ்ட் கொடுத்துருக்காரு.
இப்போ ஆக்சுவலா இந்த படத்துல அதிகமா பேசப்படுறது கமலஹாசன் கரெக்டா இருக்காரா இல்லைன்னா பிரபாஸ் அவரை பெருசா பேசியிருக்காங்க?
இது சீக்வன்ஸ் இருக்கிறதுனால உங்களுக்கு சீக்வன்ஸில் உங்களுக்கு இன்னும் நல்லா தெரியும். ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல 9.
எவ்வளவு ரேட்டிங் கொடுப்பீங்க அவுட் ஆஃப் 10? இல்ல, கமலஹாசன் இந்த படத்துல வந்திருக்காரு, எந்த அளவுக்கு அவரோட ரோல் இருக்கு?
கமல்ஹாசன் அது சஸ்பென்ஸ் தான் bro.
இல்ல, இப்போ படத்துல பிரபாஸ் வந்து ஆக்டிங் வைஸ் நல்லா பண்ணிருக்காரா?
Bro, twist climax super.
இல்ல, இப்போ பிரபாஸ் வந்து ஆக்சுவலா நிறைய அவருக்கு ஃபெயிலியர்ஸ் ஆகி போயிருக்கு, அவர் கம்பேக்கா இருக்குமா?
இது கம்ப்ளீட்டாக Mahabharata link bro.
அந்த ஸ்டோரி தெரிஞ்சு போனா தான்
Story everything suspense link bro.
Kalki சூப்பராக இருக்கு ப்ரோ.
எப்படி எடுத்திருக்காங்க படம் ஃபுல்லாவே?
ஆனால் அந்த புராண கதையும் டெக்னாலஜியும் கம்பைன் பண்ணி நல்லா ரசிக்கிற மாதிரி தான் எடுத்திருக்காங்க.
இது வரைக்கும் பார்த்த படம் என்னென்ன புதுசா இருக்கா?
இல்லை, புதுசாக இருக்க மாதிரி தான் தெரியுது. அந்த பழைய கதை
கமலஹாசனோட ஆக்டிங் எப்படி இருக்கு?
அவர் கொஞ்சம் சீன்ஸ் வந்து நல்லா மாசம் நடிச்சிருந்தார் ப்ரோ. நல்லா இருந்தது.
இது எவ்வளவு ரேட்டிங் கொடுக்கலாம்?
ஒரு 8 கொடுக்கலாம்.
இப்போ இது வரைக்கும் பிரபாஸ் வந்து ஒரு கம்பேக்கா இருக்குமா அந்த படம்? கண்டிப்பா.
இல்லை, கம்பாக்காக இருக்கும்னு சொல்ல, அவர் பெட்டராக தான் பண்ணியிருக்காரு. அவர்
என்ன என்ன விஷயம் படத்துல கன்வே பண்ணிருக்காங்க?
கன்டினியூ பண்ணுறதுலாம் இல்லை, புராண கதை அந்த கதையை வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வைஸ் நல்லா கொடுத்துருக்காங்க.
இந்த கதை தெரிஞ்சு போனா மட்டும்தான் படம் நல்லா இருக்குமா?
இல்லை, கெஸ் கதை நிறைய பேர் ரிவீல் பண்ணுறாங்க. ரிவீல் பண்ண வேணான்னு பார்க்குறேன். கெஸ் பண்ண முடியாம தான் இருக்குது. ஆனால் இப்போ ஸ்பாய்லர்ஸ் வந்து என்ன பண்ணிட்டா அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஃபேக்டர் வந்து கம்மியாகும்.
கமலஹாசன் அவரோட ரோல் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்காங்களா அவருக்கு?
இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க சார். இது சினிமாட்டிக் யூனிவர்ஸில் தான் வருது. அது படம் பார்க்க சொல்லி தெரியும். ஃபுல்லாக ரிவீல் பண்ண வேணாம்.
கண்டிப்பா அவரோட ரெகுலர் மூவியோட இது வித்தியாசமா இருக்கும்.
வித்தியாசமாக தான் இருக்குது.
இந்த படத்துல பிரபாஸ் அதிகமா பேசியிருக்காங்களா கமலஹாசன்?
பிரபாஸ், அமிதாப் பச்சன் மெயினாக போயிட்டு.
இவங்க ரெண்டு பேர் தான் மெயினா பேசுறாங்க.
Okay, thanks.
செம்ம. கமலஹாசனோட பார்ட் வந்து ரொம்ப அன்எக்ஸ்பெக்டட், செம்மையா பண்ணியிருக்காரு. ஸ்டார்ட் செம்மையா இருக்கு. அன்எக்ஸ்பெக்டட் வில்லனிக் ஆக்ட்.
செம்மையா இருக்கும். ரொம்ப நீங்க எக்ஸ்பெக்ட் பண்ணாததை எக்ஸ்பெக்ட் பண்ண வச்சிருப்பார் பிரபாஸ். இது வந்து 6000 இயர் பேக் அண்ட் இப்போ இருக்கிறத கனெக்ட் பண்ணி செம்மையா இருக்கு, இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கு.
ஒரு ஹாலிவுட் படத்தை வந்து தமிழ் டப்பிங் பார்த்த மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது. படம் பயங்கர பிரம்மாண்டம், பிரம்மாண்டத்துக்கு வந்து குறையே கிடையாதுங்க. சீனு சீனு அதுவும் லொக்கேஷன் மாற்றி வேற வேறு டோட்டல் டிஃப்ரெண்ட் செட்டப்ஸில் வந்து படத்தை வந்து பிரம்மாண்டத்தில் வந்து பயங்கரமாக பண்ணியிருக்காங்க. பட்டு நம்மளால் வந்து படத்தை உட்காந்து பார்க்க முடியல.
ஏன், என்ன காரணம்?
படத்தை வந்து கண்டென்ட் இல்லை, ஸ்க்ரீன் ப்ளே இல்லை. அவர் பிரபாஸ்க்கு வெறும் பில்டப்பாக கொடுத்துட்ருக்காங்க. அவர் இப்படி அவர் அப்படி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பில்டப் ஒரு சீன் சொல்லிட்டு பாஷா படத்துலலாம் ஒரு ரஜினிக்கு 2 சீனில் அண்ணன் வராரு அப்படி இப்படின்னு சொன்னோன்னா டக்குன்னு வந்து பாட்டு போட்டு கதைக்குள்ளே போயிட்டாங்கல்ல. அந்த மாதிரி போனால் பரவாயில்ல. வெறும் பில்டப் இவர் அடிச்சுருவாரு இதுன்னு போட்டு அடிக்க வரும்போது வந்து அவர் ஏதோ காமெடி பண்ணி டயலாக்லாம் பேசிட்டு ஓவர் லேகாக இருக்குது, ரொம்ப ஸ்லோவாக இருக்குது.
கதையை கரெக்டாக கன்வே பண்ணியிருக்காங்களா?
கதையே இல்லை படத்தில். ஒரு 1/4 மணி நேரம் கதை தாங்க, அதை உட்காந்து 3 மணி நேரத்துக்கு சொல்லி வச்சுருக்காங்க.
மகாபாரதம் பத்தி எடுத்திருக்கிறேன்னாங்க, அது கரெக்டாக எடுத்திருக்காங்களா படத்துல?
மகாபாரத நம்மளுக்கு தெளிவாக தெரிஞ்சாதான் கரெக்டாக எடுத்துருக்காங்களா நம்ம சொல்ல முடியும்.
இப்போ இந்த படம் பார்க்க போறவங்க மகாபாரதம் தெரிஞ்சாதான் போகணுமா, அந்த மாதிரி ஏதாவது
அப்படிலாம் கிடையாதுங்க. படத்தை உட்காந்து பார்க்க முடியல. நீங்கள் ஏதோ ஒரு பிரம்மாண்டத்தை பார்க்கணுன்னா போகலாம். பட் ரொம்ப லேகாக இருக்குது, ரொம்ப ஸ்லோவாக இருக்குது, படத்தை உட்காந்து பார்க்க முடியல.
kamalhaasan உள்ள வந்திருக்காரு, எப்படி இருக்கு படத்துல?
kamalhaasan வந்து அவர் தான் மெயின் வில்லனு. அவருக்கு வந்து 2 சீன் தான் இருக்குது படத்தில். ஓப்பனிங்கில் ஒரு சீன் வராரு, கிளைமேக்ஸில் ஒரு சீன் வராரு.
Okay okay.
அவர் செகண்ட் பார்ட்டில் வந்து அவர் ஒரு மெயின் கேரக்டர் ப்ளே பண்ணுற மாதிரி படத்தை முடிச்சிருக்காங்க. அமிதாப் பச்சனோட ரோல் ரொம்பவே சூப்பராக இருக்குது. அவரோட ஆக்டிங் நல்லா இருக்குது. அவர் ஒரு கம்பீரம் வந்து செம்மையாக காமிச்சிருக்காங்க.
Deepika?
Deepika நல்லா பண்ணியிருக்காங்க. தீபிகாவுக்கு ஆக்சுவலாக வயிற்றுல குழந்தை இருக்குது. அதான் Kalki அந்த குழந்தை கடவுளில்.
Okay okay.
So அந்த குழந்தைய வந்து வந்துச்சுன்னா kamalhaasan அழிச்சிரும். ஸோ எப்படியா அந்த குழந்தைய கொல்லணுங்கிறது தான் kamalhaasan டீமோட ஏம்.
கண்டிப்பா இது வந்து ஒரு பிரம்மாண்டத்தை எதிர்பார்த்து போனா போகலாம், கதையை எதிர்பார்த்து போக கூடாது.
நீங்கள் வெறும் பிரமாணம் தான் பார்க்கலாம், பட் உட்காந்து படத்தை பார்க்க முடியாது.
ஓகே, 10க்கு எவ்வளவு மார்க் கொடுப்பீங்க?
4 out of 10 கொடுக்கலாம்.
ஓகே.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள IF Tamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.